வணக்கங்க, நான் டாக்டர் இளங்கோ சேது, கோயம்புத்தூர் ராயல் கேர் மருத்துவமனையுடைய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். இன்னைக்கு இந்த வீடியோவில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷனுக்கு முன்பாக ஒரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபியன்ட்டும் அந்த ஃபேமிலியும் அந்த ஆப்ரேஷனை சுற்றிலும் உள்ள காலத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு மேஜர் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனில் பல ஸ்டேஜ் இருக்குது. அந்த பழைய லிவரை எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த லிவரை மாற்றி ஒரு புதிய லிவரை உள்ளே வைக்கிறது தான் இந்த ஆப்ரேஷன். நம்ம ப்ரீவியஸ் ஒரு வீடியோவில் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யார் யாருக்கெல்லாம் தேவை அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அப்படி நீங்கள் தேவைன்னா உங்களுக்குரிய டெஸ்ட் எல்லாம் முடித்து உங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ரெடி பண்ணி கொண்டு வருவோம். அந்த சமயத்தில் உங்களுக்கு மூளைச்சாவு அடைஞ்சவங்களுடைய லிவரை எடுத்து கொடுக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் டொனேட் பண்ணால் அதை கொடுக்கலாம். ரெண்டு வகையில் பார்த்தாலும் இது எப்படி பண்ணுறது, ஒரு ரெசிபியன்ட் ஆப்ரேஷனில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பழைய லிவர் எடுக்கிறப்ப அதை சுற்றிலும் உள்ள ஒட்டி இருக்கிறதும், நீர் கோர்த்து இருக்கிறதும், சுற்றி இருக்கிற பெரிய ரத்த குழாய் இருக்கிறதும், ரத்தம் உறையிற தன்மை அது குறைஞ்சிருக்கிறதும், இது எல்லாவற்றையும் நம்ம பார்த்து அந்த பழைய லிவர் எடுப்போம். அந்த பழைய லிவர் எடுக்கிறது தான் இந்த ஆப்ரேஷனில் ரொம்ப கடினமான பகுதி. அப்போ அந்தபடியாக நம்ம அந்த லிவரை எடுக்கிறப்ப நிறைய டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். எப்பவுமே லிவர் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ரத்த குழாய் இருக்கும். ஹெப்பாட்டிக் ஆர்டரின்னு சொல்லுவோம். அது வந்து உங்கள் ஹார்ட்லேருந்து லிவருக்கு வர பிளட் சப்ளை. இன்னொன்று போர்ட்டல் வெயின் இருக்கும். அந்த போர்ட்டல் வெயின் வந்து நீங்கள் உட்கொள்கிற ஆகாரம் செரிமானம் ஆகி உங்கள் குடலில் இருக்கிறத லிவரை நோக்கி கொண்டு செல்லுகிற மெயின் தமனி, பித்தம் வெளியில் வர்றதுக்குரிய டியூப். இது மூணு சேர்ந்த இடம் பேர் ஹைலம்னு சொல்லுவோம். அதுதான் வந்து லிவருக்கு உள்ள ரத்தம் கொண்டு போகிறதையும் பித்தம் வெளியில் வர்றதை காமிக்கும். அந்த பகுதியை நம்ம வந்து கிளியராக நம்ம பிரித்து வெளியில் எடுப்போம். அதே மாதிரி லிவரில் இருந்த ரத்தம் இருதயத்தை நோக்கி போகிறதுக்காக உள்ள ரத்த குழாய்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த பழைய லிவரை நம்ம எடுத்துருவோம். இந்த பார்ட் ஆஃப் the operation நடக்கிறப்ப நமக்கு மெயின் பிரச்சனையே இந்த ரத்த கசிவு மட்டும்தான். ரெண்டாவது டைப் ஆஃப் காம்ப்ளிகேஷன் வந்து அடைஞ்சு போகிறது. ரத்த குழாய் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவசரமாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும். இல்லாட்டினா ஸ்பெஷல் டாக்டர் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜின்னு நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. அவங்க அந்த அடைப்பை திறந்து தருவாங்க. அந்த அடைப்பு வந்து ரத்தத்தை லிவருக்குள்ள கொண்டு போகும். ரொம்ப அசம்பாவிதமா இருந்தது அப்படின்னு சொன்னா சில சமயங்கள்ல லிவருடைய ரத்தம் எல்லாம் மொத்தமா போகாம இருந்து அந்த லிவர் கெட்டு போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல நம்ம திருப்பி இன்னொரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு நம்ம வருவோம். அப்ப குடும்பத்தோடு நம்ம ஆலோசனை செய்து அதுக்குரிய முடிவை நம்ம எடுப்போம். இந்த காம்ப்ளிகேஷன் இப்ப எல்லாம் வந்து அஞ்சு சதமானத்துக்கு கீழே ஆயிடுச்சு. டெக்னிக்காலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆனனால இந்தப்படியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம நிறையபடியாக குறைச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சந்தேகம் இருந்தால் தைரியமாக எங்களை அணுகுங்க. இந்த நல்ல புரிதலோடு இருக்கிறவங்க டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க லைஃப்பில் கொண்டு வந்து கொள்ள முடியும். உங்களுக்காக நீங்கள் நல்லபடியாக ஆகிறதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.